வணக்கம். தமிழால் இணைந்தோம், தமிழால் வளர்ந்தோம். நான் உங்கள் Tamil Tholan. இன்னைக்கு SUNDAY SCIENCE நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்தால் மழை போனால் அப்படின்ன மாதிரி ஒரு டைட்டில் தான் இன்னைக்கு. அது என்னடா அப்படின்னு பார்த்தா, முடி. முடி வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து முடி எவ்வளோ முக்கியம் தலையில். அதான் தலையில் வந்து இந்த முடி வந்து பல விஷயங்கள் வந்து இது ஒரு அடர்ந்த காடு அப்படின்னு சொன்ன மாதிரி சில பேருக்கு நல்லா கீழே வரைக்கும் பிட்டத்துக்கு கீழே வரைக்கும் முடி இருக்கும் பெண்களுக்கு. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தலைமுடி வந்து பார்த்திங்கன்னா சொட்டத்தலையாயிடும். சில பேருக்கு முடியே இருக்காது, முடி உதிரும். ஸோ இந்த மாதிரி ஏன் முடி உதிருது அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு சண்டே சயின்ஸில் நம்ம வந்து பேச போகிறோம். அது போக தொப்புள், இந்த தொப்புள் அப்படிங்கிறத வச்சு ஒரு சின்ன விஷயந்தான், ரொம்ப பெருசுலாம் கிடையாது. தொப்புளை வச்சும் ஒரு விஷயத்த பேச போகிறோம். என்ன அப்படிங்கிறது தான். அதாவது நம்ம விஷயத்தில் இந்த ரெண்டு விஷயங்களை பேசுகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Tamil Tholan subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பெல் பட்டனை அப்படியே கொஞ்சம் அமுக்கி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும் உங்கள் மொபைலில். Right, okay. இப்போ நம்ம வந்து வந்தால் மழை போனால் மயிருடா அப்படின்ன மாதிரி ஒரு டைட்டில் தான் இன்னைக்கு SUNDAY SCIENCE, நம்மளுடைய அறிவியல். ஸோ மாணவர்களுக்காக ஒரு பிரத்யேக காணொலி ஒவ்வொரு வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த வாரம் நம்ம இந்த முடி உதிர்தல், முடி வந்து நிறைய பேருக்கு ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி முடி உதிருது. என்னப்பா இது, எவ்வளோ முடி வச்சுருந்தேன் தெரியுமா நான் கல்யாணத்துக்கு முன்னாடி, இப்படி ஆகி போச்சே என் தலை, எல்லாம் அந்த பிள்ளைங்க படுத்துகிற பாடு அப்படின்னு சொல்லி பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி அவங்க வந்து சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி சில பெண்கள் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து ஊரில் இருக்கும்போது நல்லாயிருக்கும், நல்ல ஹேர் ஸ்டைல் வந்து நல்லா இருந்தது. நான் ஊருக்கு கல்யாணமாக என்றைக்கு இந்த சிட்டிக்கு வந்தானோ அந்த தண்ணியில் குளிச்சு குளிச்சு என் முடியெல்லாம் போச்சுப்பா அப்படின்னு சொல்லி சில கூட்டம். சில பேர் இந்த முடிக்காக ஏகப்பட்ட பிரத்யேகமான நிறைய பொருட்கள், நிறைய காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் வாங்கி அதை தலையை பராமரிக்கிற வேலை, பரிமாறுறதுங்கிறதான் வருது, நம்ம சாப்பிட்டதில் தான் இருக்கும். சரி, பராமரிக்கிற வேலை. இந்த பராமரிக்கிறதுக்கே பயங்கரமான ஒரு இண்டஸ்ட்ரி இயங்கிக்கிட்டு இருக்குது. ஷாம்பு விற்கிது, என்னென்னமோ போடுறாங்கன்னு வைங்களேன். ஸோ எல்லாமே ஸோ அந்த அளவுக்கு ஒரு காஸ்மெட்டிக்ஸ் இண்டஸ்ட்ரி வந்து இதில் வந்து கோடிக்கணக்கான அளவுக்கு நம்ம நாட்டில் வந்து உற்பத்தி பண்ணுறாங்க, சேல்ஸ் நடக்கு, அதிலிருந்து வருமானம் வருது. உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரி ஆரம்பிச்சிங்கன்னா நீங்களும் வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ நல்ல வருமானம் கிடைக்கும். ஸோ இதிலேருந்து ஒரு பிஸ்னஸ் ஐடியா வேறு நம்ம கொடுத்துருக்குறோம். இதுதான் முடி. இந்த முடி உதிர்தல் அப்படிங்கிற என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சயின்ஸில் என்ன சொல்கிறாங்கன்னா பல காரணம் இருக்குப்பா அப்படின்றாங்க. என்னடா இது ஒரே வழியிலே முடிச்சுட்டு போயிட்டியாடா அப்படின்ற மாதிரி. ஆமாம், பல காரணம் இருக்குது. என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம லிஸ்ட்டு போட்டு கொண்டு வந்திருக்கோம். ஸோ யாரும் கேட்டு பயந்துடாதீங்க. கொஞ்சம் அதாவது ப்ரெக்னென்ட் லேடிஸ், கொஞ்சம் ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவங்க, முடி அதிகமாக உதிர்ந்தவங்க, நீங்கள் வந்து ரொம்ப கவலைக்கு அதிகமான இடம் கொடுத்துறாதீங்க. ஸோ இந்த காணொலியை வந்து நீங்கள்லாம் கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக பாருங்கள். கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கோங்க, கொஞ்சம் மூச்சு இழுத்து நல்லா ஆசுவாசப்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? சாரி, இப்போ வந்து என்ன லிஸ்ட்டு, அந்த லிஸ்ட்டை வரிசைக்காக நான் வாசிக்கிறேன் பாருங்கள். அதாவது நம்ம தலைமுடி உதிர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரும்பு துத்தநாக குறைபாடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது போக காளான் நோய்கள் வர்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் தைராய்டு, பிட்யூட்ரி, அட்ரினலைன், இன்னொன்று டெஸ்டோஸ்டிரான் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை நமக்கே தெரியல. ஸோ இந்த 4 வார்த்தை சொல்கிறாங்க. தைராய்டு, பிட்யூட்ரி கிளாண்ட் இதெல்லாம் நமக்கு தெரியும். ஸோ இதனுடைய சுரப்பியினுடைய அந்த விகித குறைபாடு, இது வந்து அடுத்து வந்து இந்த இரத்த உறைதலை தடுக்கிறதுக்கு உண்டான மருந்துகள் வந்து சில பேர் வந்து எடுத்துப்பாங்க, அதிக அளவு எடுக்கிற மருந்துகள். ஸோ இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். அடுத்து கருத்தடை மாத்திரைகள் உபயோகிக்கிறது, இது ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. அடுத்து வந்து சிபிலஸ் நோய்கள் அப்படின்னு சொல்லி ஒரு நோய் சொல்கிறாங்க. அடுத்து வந்து சிறுநீரகம் செயலிழக்கிறது, நீரிழிவு, டைஃபாய்டு, தைராய்டு நச்சு நிலை. அடுத்து வந்து முக்கியமான பாயிண்ட் அப்படிங்கிறதுக்கு இப்போ தான் நம்ம வரோம், மனக்கவலை. ஸோ சில பேர் வந்து எந்நேரம் பார்த்தாலும் ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருப்பாங்க. ஸோ மனக்கவலை, மன அதிர்ச்சி, திடீர்னு எதோ சொன்னாலும் சாக்காங்க, என்னப்பா அங்கே 1 கோடி ரூபா உனக்கு லாட்டரியில் விழுந்துருக்கா அப்படின்னு சாக்காகிற மாதிரி. ஸோ நமக்கு 1 கோடி ரூபா லாட்டரியில் விழுந்தா சந்தோஷம் தானே. ஸோ அந்த நேரத்தில் திடீர்னு சாக்காகி அப்படியே ஆள் இதாகிடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் சில பேர் இருக்கிறாங்க. அப்புறம் முடி உதிரும். அப்புறம் சில பேர் ஐயையோ காசே இல்லையே அப்படின்னு நினச்சி அப்படி சில கோஷ்டி இருக்குது. இன்னைக்கு இருக்கிறத சந்தோஷமாக வாழக்கூடிய மன பக்குவத்தோடு சில பேர் தான் நடந்துப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ நம்ம அதை இன்னொரு நாள் காணொலியில் ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஸ் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம், எப்படிலாம் சிரிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நான் போடுறேன். சரிங்களா? அடுத்து மனக்கவலை, மன அதிர்ச்சி. அடுத்து சில பேர் இப்போ சொன்ன மாதிரி தான் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஐயையோ என்ன பாடு படுத்துதுங்கப்பா அந்த பிள்ளைங்க அப்படின்னு சொல்லி அவன் தலையை பிச்சுக்கிட்டு இருப்பான் அப்படின்ற மாதிரி அப்படியே பிச்சு பிச்சு தலை பிஞ்சு போகும் அப்படின்ற மாதிரி கதை. அடுத்து இதுவாது பரவாயில்ல, பெண்களுக்கும் வந்து அதே மாதிரி தான் குழந்தை பிறந்தப்ப, அதுக்கப்புறம் மாதவிடாய் நின்ற பிறகு சில நேரங்களில் அந்த மாதிரி ஆகும். சில பேருக்கு தொடர்ந்து காய்ச்சல் இருந்ததுன்னா அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி இது. அடுத்து வந்து புரதச்சத்து குறைபாடுன்றாங்க. அடுத்து மிகையான விட்டமின் ஏ மாத்திரையை அதிகமாக எடுத்துக்கிறது, இதெல்லாம் வந்து சொல்கிறாங்க. ஸோ எவ்வளோ லிஸ்ட்டு படிச்சிருக்கேன்னு தெரியல. ஸோ இந்த லிஸ்ட்டில் வந்து நீங்கள் எந்த லிஸ்ட்டில் இருப்பீங்கன்னு சொல்ல, எல்லா லிஸ்ட்டும் எங்களுக்கு இருக்குப்பா அப்படின்னு சொல்கிறது மட்டும் தெரியுது. ஏன்னா எல்லாருக்குமே அந்த பிரச்சனை இருக்கும். நம்ம உடனே போய் டக்குன்னு ஒரு மாத்திரை வாங்கி போடக்கூடாது, அப்புறம் அது வேறு விதத்தில் கொண்டு போயிடும். இந்த ரஜினிகாந்த் ஒரு பேட்டியில் கூட சொன்னார், நான் வந்து நிறைய என்னென்னமோ மெயின்டைன் பண்ணுறதுக்கு வாங்கி பார்த்தேன், தலையில் போட்டேன், கடைசி பார்த்தா எல்லாம் மொத்தமாக போச்சு, அப்புறம் தான் தெரிஞ்சது எதுவுமே வேலைக்கு ஆகாதுன்னு அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் வந்து ரஜினிகாந்த் வந்து ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருந்தார். ஸோ அதுதான் நமக்கு ஞாபகம் வருது. அது மாதிரி இதுக்கு என்னப்பா வழி, சரி பண்ணுறதுக்கு வழி அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சிகிச்சை கொடுக்குறாங்க. அது வந்து சில கிருமிகள் பாதிப்பை வந்து சரி பண்ணுறதுக்கும் சிகிச்சைகள் கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து ஹைட்ரோ கேரட்டினேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ஊசி வந்து குரோட்டினைன்னு ஒரு ஊசியை வந்து தலை மூலமாக செலுத்தி முடியை வளர வைக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா காளான் எதிர்ப்பு மருந்து கொடுத்து அந்த முடியை வர வைக்கிறாங்க. அப்புறம் நம்ம ஆளுங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அமேசான் காடுகளிலிருந்து கிடைக்கப்பட்ட அரிய மூலிகை அப்படின்னு சொல்லி வாங்கி அதை யூஸ் பண்ணி அப்புறம் இருக்கிற முடியும் போச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் நடந்திருக்கு. இப்போ தான் அந்த அமேசான் மூலிகையெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல. இப்போ எல்லாருமே அமேசான் மூலிகை வாங்க இருந்தாலும் அமேசானுக்கு தான் வரணும் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. அடுத்து சில பேர் என்ன பண்ணுறாங்க, அந்த முடியை வந்து டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணிக்கிறாங்க. சில பேர் வந்து வயசானா கூட, இப்போ நம்மளுக்கே வயசாகி முடியெல்லாம் நரைச்சி போச்சுன்னா கூட முடியெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே டிரான்ஸ்லேஷன் பண்ணி டிரான்ஸ்லேஷன் பாருங்கள், டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணி முடியை வந்து அழகாக அப்படியே வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம ஊரில் வந்து நிறைய பேர் சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா புறா கூடு தலையங்கள் அடையவங்க, அந்த நம்ம படத்தில் அந்த செந்தில் வருவார் பாருங்க, டிங் அப்படின்னு அந்த மாதிரி ஆகிடும். ஸோ புறா கூடு தலையங்க, முள்ளமன்றி தலையங்க, அந்த மாதிரி இந்த மாதிரி அவங்கெல்லாம் வந்து அப்படிலாம் சொல்லக்கூடாது. அப்புறம் நம்மளையும் தூக்கி எங்கேயா உள்ளே போட்டுருவாங்க, புள்ளிங்கோ அப்படின்னு சொல்லணும். ஸோ டீசெண்டாக தான் பேசணும். ஸோ நம்ம வந்து எல்லாமே வந்து எதையும் வந்து தவறான வார்த்தையில் நம்ம ஏதோ காமெடிக்காக தான் நம்ம பேசுகிறோம். ஸோ அப்புறம் காமெடி வினையாயிடக்கூடாது, அதனால் கொஞ்சம் பார்த்து தான் பேச வேண்டியிருக்கு மீடியாவில். ஸோ எல்லாமே கவனமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி. சரிப்பா, இதுதான்ப்பா முடியெல்லாம் உதிர்றதுக்கு காரணம். நிப்பாட்டுறதுக்கு வேறு வழி அப்படின்னு கேட்டால் வேறு வழியே இல்லைங்க, எல்லாமே சமாளித்து தான் ஆகணும். நம்ம வந்து தேவையானா நல்லா சாப்பிடுங்க, கருவேப்பிலை அது இதுன்னு சாப்பிடுங்க, எல்லாத்தையும் எடுத்து தூர போடாதீங்க கருவேப்பிலையெல்லாம். ஸோ எல்லாமே மரத்தில் வருது, எடுத்து சாப்பிடுங்க, சரியாக போகும். அப்படி சாப்பிட்டீங்கன்னா என்ன மாதிரி இளமையாக கரிய முடியோட அதாவது இருக்கலாம். ஸோ வந்து நல்ல இந்த கேரளத்து பெண்கள் அப்படின்லாம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து அந்த கேசம் அந்த தலைமுடியை வச்சு கவிதைகள்லாம் வந்து நிறைய படிச்சிருக்கிறேன். அந்த மாதிரி கவிதைகள்லாம் படிக்கும்போது அவங்கெல்லாம் வந்து ஒரு கவிதை படித்தேன், அந்த கவிதை ஞாபகம் இல்லை, ஆனால் அதனுடைய காட்சி இன்னும் அந்த கண்ணுக்குள்ளே நிற்கி. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க முடியை வந்து நார்மலாக நம்ம குளிக்கிற மாதிரி குளிக்க மாட்டாங்களாம். ஒரு தொட்டி நிறையா தண்ணி வச்சு கூந்தலை மட்டும் போட்டு முதல்ல கூந்தலை ஃபுல்லாக அலசி எடுத்து சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து குளிக்கவே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. எப்படி இருக்குது இதை வச்சு ஒரு கவிஞர் கவிதை எழுதுனா எப்படி இருக்குன்னு வச்சு பாருங்கள். செமையாக எழுதியிருந்தார். நான் படித்தது பல வருஷம் ஆச்சு, ஞாபகம் இல்லை இப்போ. ஸோ அந்த காட்சி மட்டும் நிற்கிது. ஒரு கேரளத்து பெண்மணி வந்து அப்படியே அந்த தொட்டியில் தலையை கொடுத்து அப்படியே குளித்தா எப்படி இருக்கும், எப்பா செமையாக இருக்குல்ல அப்படின்ற மாதிரி. சரி, இப்போ நம்ம தொப்புள் கதைக்கு வருவோம். தொப்புள் நம்ம தமிழ் சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா தொப்புளில் வந்து ஆம்லேட்டு போட்டாங்க, பம்பரம் விட்டாங்க, எல்லாமே இருந்துச்சு. ஸோ இந்த தொப்புளுக்கும் என்ன சம்மந்தம்ப்பா? தொப்புல வந்து ஏதாவது ஒரு பயன் இருக்கணும்ல. நம்ம உடம்புல மூக்கு இருக்குது, கை இருக்குது, கால் இருக்குது, கண் இருக்குது, எல்லாமே ஏதோ ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்குது. இந்த தொப்புள் என்ன வேலைப்பா பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு வேலையும் பண்ணலை, அது அப்படியே இருக்குது. என்ன, அதை வந்து வயிறை வச்சு பூட்டி லாக் போட்டு வச்ச மாதிரி. என்னென்னா தாயோட வயிற்றுலேருந்து நம்ம வந்தோம் அப்படின்னு ஒரு நினைவூட்டல் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தொப்புள் இருக்குது அப்படிங்கிறத விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. ஸோ இந்த தொப்புளை வச்சு வேறு எந்த பயனுமே இல்லைப்பா அப்படின்றாங்க. ஆனால் சில நேரங்களில் வந்து இந்த நம்ம தொப்புள் வந்து நம்ம சாதாரணமாக நினைக்கக்கூடாது. ஸோ அது வந்து ஒரு காந்த ஈர்ப்புன்ன மாதிரி மணிப்பூரக சக்கரம் அப்படிம்பாங்க சித்த இதில். ஸோ அந்த மணிப்பூரக சக்கரம் வந்து ஒவ்வொரு சக்கரம் ஒரு மனிதனுக்கு வந்து ஒவ்வொரு சக்கரம் ஆக்டிவேட் ஆகும்போது ஒவ்வொரு விஷயங்களை கடந்து அவன் போகலாம். ஸோ அப்போது அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த மணிப்பூரக சக்கரத்தில் வந்து இப்போ ஒருத்தங்களுக்கு வயிறு வலிஞ்சால் கூட லேசாக விளக்கெண்ணெய் எடுத்து அப்படியே வயிற்றுல அந்த தொப்புளில் தடவுனா அந்த வயிறு வலி அப்புறம் சரியாயிடும். சூடு அதிகமாக இருந்ததுன்னா சூடு சரியாயிடும். ஸோ அதனால் தொப்புளி பயன் இல்லை அப்படின்னு ஏதோ மொட்டையாக விஞ்ஞானத்தில் சொன்னதை நம்ம சொல்லிட்டு போக முடியாது. இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. அது மாதிரி நம்ம ஹீரோயின் இவங்கெல்லாம் வந்து டான்ஸ் ஆடும்போது பார்க்கும்போது அழகாக தான் இருக்கும் தொப்புல்லாம். ஸோ சில பேர் வந்து பெல்லி டான்ஸ் இதெல்லாம் ஆடுறாங்க, எல்லாமே அழகாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி எல்லாமே கவர்ச்சியாக இருந்தால் கூட சில நேரங்களில் எல்லாமே இருக்கத்தான் செய்யுது. ஸோ நம்ம வந்து ரசிக்க வேண்டிய இடத்தில் ரசிக்க வேண்டும், படிக்க வேண்டிய இடத்தில் படிக்க வேண்டும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ நமக்கு வந்து ஒரு வழியாக முடியை பற்றி பிரச்சனை முடிஞ்சு போச்சு. இனிமேல் வந்து முடிவெடுக்க வேண்டியது உங்கள் கையில். ஸோ என்ன பண்ணுங்கள், முடிவெடுக்கிறதுனா ஓடி போயிடாதீங்க. போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை வந்து அப்படியே டக் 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 அப்படின்னு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். மிக்க நன்றி. உங்கள் படிக்கிற பசங்களுக்கெல்லாம் அதை ஷேர் பண்ணுங்கள். அவங்கெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம SUNDAY SCIENCE இதோட 3 வாரம் ஆகிப்போச்சு. ஸோ இனிமேல் ரெகுலராக நம்ம கொடுக்குறோம். மிக்க நன்றி. உங்கள் Tamil Tholan.